தேர்தல் பத்திரத்தை நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் செல்லாது, அதை ஒழித்திருக்கக்கூடிய காரணத்தினால் கருப்பு பணம் திரும்பவும் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் புழக்கத்திற்கு வரும் என்கிற பயம் எனக்கு அதிகமாக வர துவங்கி இருக்கிறது என்று.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு amithsha ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேர்தல் பத்திரத்தை நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் செல்லாது, அதை ஒழித்திருக்கக்கூடிய காரணத்தினால் கருப்பு பணம் திரும்பவும் இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் புழக்கத்திற்கு வரும் என்கிற பயம் எனக்கு அதிகமாக வர துவங்கி இருக்கிறது என்று amithsha சொல்லியிருக்கிறார். நான் amithshaவை பார்த்து கேட்கிறேன், modiயை பார்த்து கேட்கிறேன், கருப்பு பணம் அதிகமாக புழங்குவதை அல்லது கருப்பு பணம் அதிகமாவதை தடுப்பதற்கு உங்களுக்கு இருவராலும் முடியவில்லை என்றால் நீங்கள் ராஜினாமா செய்துவிட்டு செல்லுங்கள். சரி, இன்னொரு கேள்வி, நீங்கள் இப்போது தேர்தல் பத்திரம் ஒழிக்கப்பட்டிருக்கிறது மதிப்புக்குரிய நீதிமன்றத்தால். இதற்கு முன்னால் தேர்தல் பத்திரம் என்கிற ஒரு விஷயம் நிலுவையில் இருக்கும் போது கருப்பு பணம் எல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டதா? ஒரு சின்ன உதாரணம் amithshaட்ட நான் சொல்றேன். தேர்தல் காலங்களில், அதாவது modi ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு தேர்தல்ல எந்த அளவிற்கு பணங்கள் பிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். கண்டெய்னர்ல எல்லாம் பிடிக்கிறாங்க. பல லட்சம் ரூபாய்கள், பல கோடி ரூபாய், பல நூறு கோடி ரூபாய்கள் இந்தியா முழுவதும் தேர்தல் ஆணையத்தினுடைய அதிரடிப்படையால் பிடிக்கப்படுகிறது. நான் சொல்றது கணக்குல வர்றது. கணக்குல வராம எவ்வளவு பெரிய கருப்பு பணங்கள் எல்லாம் இங்க வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது சாதாரணமா எளிமையா யோசிச்சாலே நமக்கு தெரியும். அப்ப கருப்பு பணம் வந்து தேர்தல் பத்திரத்தை ஒழிக்கிறதுனால இங்க வந்து அதிகரிச்சு விடும் அப்படின்னு சொல்றது என்ன amithsha, இதெல்லாம் ஒரு நியாயமா? இன்னொரு செய்தி சொல்றாங்க, தேர்தல் பத்திரம் வர்றதன் மூலமாகத்தான் இந்தியாவில் கருப்பு பணம் அதிகரிக்கும் அப்படின்னு எச்சரிச்சாங்களா இல்லையா? எச்சரித்ததுல மிக முக்கியமான நபர்கள் யார்? ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது 2017 அன்னைக்கு வந்து நிதி அமைச்சராக யார் இருக்கிறார்? அருண் ஜேட்லி இருக்கிறார். அருண் ஜேட்லிக்கு கடித போக்குவரத்து நடைபெறுகிறது. அந்த கடித போக்குவரத்துல ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் கடுமையாக எச்சரிக்கிறார், உங்க பாட்டுக்கு நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் கொண்டு வந்துடாதீங்க, கொண்டு வந்தீங்கன்னா அது பெரிய ஆபத்தா போயிடும், கருப்பு பணம் அதிகமாக புழங்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக தேர்தல் ஆணையம் சொல்கிறது, தேர்தல் ஆணையம் எழுதிய கடிதங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு, இந்த எல்லா இடத்துலையும் நீங்க கொஞ்சம் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். என்ன சொல்றாங்க அதுல? இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வராதீங்க, கொண்டு வந்தீங்கன்னா கருப்பு பணம் இந்தியாவில் அதிகமாக நடமாட்டத்திற்கு வரும் அப்படின்னு அவங்க எச்சரித்தாங்க. ஆனால் modi க்கும் amithshaவிற்கும் RSSக்கும் என்ன திட்டம்? கருப்பு பணம் அதிகமா வரணுங்கிறதானே அவங்களுடைய விருப்பம் இல்லையா? அந்த புழங்கினதானே இவங்க கட்சியே இயங்கும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அதிகமாக, அதாவது 60% அதிகமான பணத்தை வாங்கி இருக்கக்கூடிய கட்சி modi யினுடைய கட்சியான பாஜக என்பதில் யாராவது மறுக்க முடியுமா? இன்னொரு செய்தியை நான் சொல்றேன். இந்த தேர்தல் பத்திரம் மூலமாக பணத்தை வாங்குற கட்சிகள் அதனுடைய தகவல்கள் வெளியே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது தான் modi ஒரு பெரிய ஒரு modi யினுடைய 10 வருட சாதனையுடைய மிக முக்கியமான விஷயம். நான் என்ன கேட்கிறேன், நான் ஒருத்தருக்கு வாக்களிக்கிறேன், சரியா? நான் ஒரு நபருக்கு வாக்களிக்கிறேன் அப்படின்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கட்சியை, எந்த கட்சியை சார்ந்தவோ, அவங்களுடைய கொள்கை என்ன, அது யாரு, நபர் யாரு, அவங்களுக்கு என்ன வருமானம் இருக்கு, அவர் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, இப்படிங்கிறதெல்லாம் தெரிகிறது அப்படிங்கிறது ஒரு வேட்பாளருடைய கடமை உண்டா இல்லையா? ஆனால் இப்போ modi இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததன் மூலமாக என்ன தெரியுமா, இப்போ முன்னாடி எல்லாம் நமக்கு தெரியும், இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து காசே இருக்காது அவங்க கையில. அவங்க வந்து தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யும்போது அவங்களுக்கு ஒண்ணுமே இருக்காது. அவங்களுக்கு அதிகபட்சம் நீங்க பாத்தீங்கன்னா 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், வீடு சொந்தமா இருக்காது, அப்படி இப்படி எல்லாம் நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு என்ன அப்படின்னா, யாரை பத்தி எந்த தகவலும் நமக்கு தெரிய முடியாது. அப்ப எப்படின்னா, பணத்தை நீ எவ்வளவு வேணாலும் கூடி கணக்கை நாங்க காட்ட மாட்டோம். மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க நிறைய இந்த கோயில் ஒண்ணு வச்சிருக்கிறோம், அதுக்கப்புறம் CAN ஒண்ணு வச்சிருக்கிறோம், இது மாதிரி நாங்க நிறைய வச்சிருக்கோம், அதை வச்சு நாங்க ஏமாத்திக்கிறோம் அப்படிங்கிறது இவங்களுடைய திட்டம். ஆனால் ஒரு வேட்பாளர், இந்தியாவினுடைய ஒரு வேட்பாளர் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்கு செலுத்துவதற்கு முன்னாடி அவனுக்கு முன்னாடி அவருக்கு 1000 கேள்விகள் எழும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ல வேண்டியது, வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டியது ஜனநாயகத்துல மிக முக்கியமான விஷயம். ஆனா அதை முழுவதுமாக மூடி மறைத்திருக்கிறார்கள் modi யும் amithshaவும் RSSும் அப்படிங்கிறதா உண்மை. நீங்க இன்னொரு செய்தியை பார்க்கணும். நீங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். GST அப்படிங்கிற ஒரு விஷயம், அதே மாதிரி எல்லா அக்கௌண்ட்டுகளோட வங்கி கணக்குகளோட ஆதாரம் இணைக்கிறது, இப்படி என்னெல்லாமோ கொண்டு வந்தாங்க. கருப்பு பணத்தை நாங்க ஒழிக்கிறோம் அப்படின்னு. அதுவும் 2018 என்ன சொல்றாங்க, நாங்க வந்து கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோம்னு வேற சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது? ஒண்ணும் இல்லைங்க. நான் கேட்கிறேன், இன்றைக்கு இந்தியாவிலேயே, இன்றைக்கு உலக நாடுகள்லேயே அதிகமாக போதைப் பொருள் புழங்கக்கூடிய இடங்கள்ல ஒன்றாக எது இருக்கு? நம்முடைய நாடு தான் இருக்கு. யாருடைய ஆட்சி காலத்துல இருக்கு? modi யினுடைய ஆட்சி காலத்துல இருக்கு. modi யினுடைய ஆட்சியில போதைப் பொருட்கள் புழங்குவதுங்கிறது ஒரு புறம். அதே மாதிரி நீங்க இன்னொன்னு சொன்னீங்கன்னா தீவிரவாதம், பயங்கரவாதத்தை குறைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு கூட நீங்க சொன்னீங்க காஷ்மீர்ல தேர்தல் நடத்த முடியாது அப்படின்னு கையை விரிச்சு காட்டியிருக்கிறாங்க. modi amithshaவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வழியாக தேர்தல் ஆணையம் நமக்கு தெரிந்து கொண்டது என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர்ல தேர்தல் நடத்த முடியாது. ஏன்? அங்க வந்து பிரச்சனை இருக்கு. அப்ப நீ வந்து ஜம்மு காஷ்மீரை ரெண்டா பிரிச்சா நீ வந்து அங்க பாதுகாப்பு வந்துடும், அங்க பிரச்சனை வந்துடும், பயங்கரவாதத்தை ஒழிச்சிரும் அப்படின்னு தானே நீ வந்து வடை சுட்ட. ஆனா இன்னைக்கு அது எதுவும் நடக்கலையே. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மீண்டும் மீண்டும் மிகப்பெரிய பொய்களை இவர்கள் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். 2 தினங்களுக்கு முன்பு என்ன, அதாவது அந்த தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறத நாங்க எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னா அது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு? தேர்தல் பத்திரங்களை நீதிமன்றம் செல்லாது என்று சொன்னதுனால இனிமேலால் கருப்பு பணம் புழங்கிரும் அப்படின்னு. நான் மீண்டும் சொல், இந்தியாவுல வலிமையான ராணுவம் இருக்கிறது, வலிமையான மாநிலத்திற்கு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வலிமையான காவல்துறைகள் இருக்கிறது, சிபிஐ இருக்கிறது, அதிகாரமிக்க ஏராளமான அமைப்புகள் இருக்கிறது. அதெல்லாம் ரொம்ப வலிமையான நபர்கள் எல்லாம் அதுல வேலை செய்யறாங்க. அப்படிப்பட்டவர்களை கையாள உங்களுக்கு தெரியாதா? தேர்தல் பத்திரங்கிற ஒண்ணு வந்ததுன்னா அவ்வளவு கருப்பு பணம் ஒழிஞ்சிருமா? யாரை ஏமாத்துறதுக்கு நீங்க முயற்சி பண்றீங்க அப்படிங்கிறதா நம்முடைய கேள்வி. ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது சீரியல் நம்பர் வந்துருச்சுன்னு வைங்க, எல்லாமே புட்டு புட்டு வந்துடும். இன்றைய தினத்தில் சீரியல் நம்பர் வரப்போகுது. சீரியல் நம்பர் வந்துருச்சு அப்படின்னா modi யார் யார்கிட்ட இருந்து எந்தெந்த நபர்கிட்ட இருந்து எக்ஸாக்டா வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா வந்துடும். அது இன்னைக்கு வெளிப்படையா தெரியும். அதனாலதான் amithsha என்னன்னா நீதிமன்றத்தையே மறைமுகமாக நோண்டிட்டு இருக்காரு. ஆனா அந்த நோண்டுறதுக்கெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் பயப்படுறது மாதிரி இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ணு, உங்களை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம். இன்னைக்கு காலைல கூட தினமலம்னு ஒரு பத்திரிகை அதுல போட்டிருக்காங்க, திமுக வாங்கிய பணம் 500 சுச்சம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொட்டை எழுத்துல போட்டிருக்கான். நான் என்ன கேட்கிறேன், பல்லாயிரக்கணக்கான 16,000 கோடியில முக்கால் வாசியை வாங்கி வச்சிருக்கிறான் bjp காரன். நீ modi வாங்குறதுன்னு தானே நீ கொட்டை எழுத்துல போடணும். திமுக என்ன சண்டை போட்டு இல்லைன்னா போய் அவனை மிரட்டி இல்லை அடி போட்டு இல்லை வேற மாதிரி ஏதாவது தவறான முறையில போய் என்ன பணம் வாங்குறதாகவா இருக்கு? அப்படியெல்லாம் இல்லையே. வாங்கியிருக்கு, எல்லா கட்சியும் கொடுத்துருக்குறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர்த்து மற்ற எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் இதுவரையிலும் இந்திய வரலாற்றில் இல்லாத அளவுக்கு மோசமாக ரெய்டு விட்டு ரெய்டு விட்டு ரெய்டு விட்டு புடுங்குற மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப அராஜகத்தை யார் செஞ்சிருக்கா அப்படின்னா modi தான் செஞ்சிருக்கிறார். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.